எங்க இருந்து வந்தான்னு தெரியுமா?
எங்க இருந்து வந்தோன்னு தெரியாது.
ஆ
பிரிச்சு போட்டுனாமா சிலையெல்லாம் கொண்டு போட்டாங்களா?
ஆ கொண்டு போயிட்டாங்களா? என்ன என்ன சில வந்ததா?
புத்தர் சிலை தான்.
இப்போ இதால தான் நான் உள்ளுக்குள்ள போக போறேன்னு வந்து அந்த மர்ம படகு அல்லது மர்ம போட் வந்து நிற்குதுன்னு சொல்லி சொன்னவிய வந்து உண்மையிலேயே அழகா இருக்குது. இடங்களை பாருங்க, இதெல்லாம் ஃபுல்லாவே வெள்ள மணலா இருக்குது. எந்த நாட்டு இதான்னு தெரியல. நான் நினைக்கிறேன் வந்து தாய்வான் இல்லையாண்டா திபெத் போன்ற நாடுகள்னு தான் நினைக்கிறேன். பட் தெரியல. வந்து அடம்பன் கொடியும் திரண்டால் மிடுக்குன்னு சொல்லி நான் பாருங்க, இதான் இந்த அடம்பன் கொடி என்று சொல்லி கேள்விப்பட்டேன் நான். பாருங்க எவ்வளவு அழகா இருக்குதுன்னு சொல்லி அடம்பன் கொடி. கொஞ்சம் பாதையிலெல்லாம் மோசமாக தான் இருக்கு பாருங்க. இறங்கி ஏறன்ற நிற்கக்குள்ளேயே பொறுத்து போகுது. தம்பி இதுலேயும் அந்த போட்டை வந்து நிற்குதான் கடற்கரையில் தெரியுமா உனக்குடா?
ஓட்டுல வீடுங்க.
ஓ எங்கே படுத்த
இங்க நேரா போங்க.
நேராக போக சரியா? ஓ ஆ தண்ணி படி இது நல்லபடி இருக்குது.
இந்த பாதையால போகாது, தண்ணி வெடி
இது வணக்க மக்கள், இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொல்லி சொன்னால் வந்து நான் நாகர்கோயில் பிரதேசத்தில் நிற்கிறேன். வந்து இங்கே வந்து இந்த பிரதேசத்தில் வந்து ஒரு மர்ம படகு கொண்டு வந்திருக்குதான் கடற்கரையில் வந்து. அதாவது வந்து இப்போ தற்போது வந்து இந்த கடல் அனர்த்தம் காரணமாக பல்வேறுபட்ட இடங்கள்லேருந்து பல்வேறுபட்ட பொருட்கள் வந்து கரை ஒதுங்கி கொண்டிருக்குது. அந்த வகையில் வந்து அதே போன்று வந்து இந்த நாகர்கோயில் பிரதேசங்களில் வந்து ஒரு படகு, அதாவது வீடு மாதிரி ஒரு படகு வந்து ஒதுங்கி இருக்குதாம். அது எங்கேருந்து வந்தது, எந்த நாட்டிலேருந்து வந்தது, தற்போது இப்போ என்ன நிலையில இருக்கின்ற விஷயங்களை தான் நான் பதிவிட போகிறேன். நாகர்கோயில்னு சொல்லி போட்டிருக்க அந்த போட்டு பக்கத்தில் நிற்கிறேன். அதை உங்களுக்கு காட்டிக்கொண்டு நேரடியாக நாகர்கோயில் கடற்கரைக்கு தான் இப்போ போக போகிறேன். அங்கே நேரடியாக போய் பார்ப்போம் அந்த படகு அல்லது அந்த மர்ம போட் வந்து எப்படி இருக்குதுன்றதை தான் பார்க்க போகிறேன். மற்றும் முதல் முதலாக எனது காணொலியை பார்ப்போம் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்கள். பாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். இதில் பாருங்க, முன்னுக்கு இருக்கு வந்து நாகர்கோயில் பூர்வீக நாகதம்பிரான் ஆலயம் இருக்கு. நாகர்கோயில்னு சொல்லி போட்டிருக்குது. கிட்டத்தட்ட வந்து இருபத்தஞ்சு மீட்டர்ன்னு போட்டிருக்கணும் அந்த கோயில் இருக்க இடம். பாருங்க, இதெல்லாம் நிற்கிறேன் நான் இப்போ. இப்போ இதால தான் நான் உள்ளுக்குள்ளே போக போகிறேன்னு வந்து அந்த மர்ம படகு அல்லது மர்ம போட் வந்து நிற்குதுன்னு சொல்லி சொன்னவிய வந்து நாகர்கோயில் கடற்கரையில் போய் பார்ப்போம். உண்மையிலேயே அங்கே நிற்குதா, அது எந்த நாட்டிலேருந்து வந்தன்ற அனைத்து விடயங்களையும் நான் பதிவு பண்ண போகிறேன். அப்புறம் அழகிய காட்சிகளை காட்டிக்கொண்டு போகிறேன். உண்மையிலேயே இந்த இயற்கை என்ற அழகை வந்து இங்கே ரசிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். கடலும் கடல் சார்ந்த இந்த நெய்தல் நிலத்தில் வந்து நெய்தல் நிலத்தின் அழகை வந்து ரசிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்ச்சியாக இணைந்திருங்கள்.
பாத்தீங்களா பாத்தீங்களா இந்த அழகிய இடத்தை பாருங்க. உண்மையிலேயே அழகா இருக்குது இடங்களை பாருங்க. இதெல்லாம் ஃபுல்லாவே வெள்ள மணலா இருக்குது. முதலும் ஒரு முறை இருக்கா இந்த கடற்கரைக்கு வந்த நான் ஒரு video எடுக்கிறது. இன்றைக்கு வந்து ரெண்டாம் தரம் வாரன். உண்மையிலே இந்த இடத்தை பார்க்க சூப்பரா இருக்கு பாருங்க. அவ்வளவு அழகா இருக்குதுன்னு பாத்தீங்களா இந்த இடத்தை. வானத்தை பாருங்க, அப்படியே கிளியரா நீளமா இருக்கு, அழகா இருக்கு பாருங்களேன். அண்ணா வணக்கம். அந்த போட்டு எதுல நிக்குதான்? போட் வந்து நிக்குதான்.
நேரமாக
நேரா போகிறாங்க வேண்டியதான். சரி, நேரா தான் போகணுமாம். வந்த பாதை சரிதான், கிட்ட போய் பார்ப்போம். தம்பி, இதுலயும் அந்த போட்டு இதை வந்து நிக்குதான் கடற்கரையில. தெரியுமா உனக்கு?
போட்டில் வீடு மேலே இப்படியே நேராக போங்க.
ஓ, எங்க படுத்த? நேரா போக சரியா? கடற்கரையா இருக்கு.
ஆ.
வணக்கம் ஐயா.
வணக்கம் தம்பி.
என்ன வேற எங்க அந்த போட்டோ போட்டு இதை வந்து நிக்குதான்?
ஆமாண்ணே, அதெல்லாம் பிரித்து போட்டு ஆணுமே பார்க்கலாம் உண்டா போனான்.
ஆ,
இப்போ பார்த்துட்டு வந்த
எங்க இருந்து வந்தான்னு தெரியுமா?
எங்கேருந்து வந்தான்னு தெரியாது தம்பி.
ஆ,
பிரித்து போட்டுனா மாம் சிலியெல்லாம் கொண்டு போயிட்டாங்களாம்.
ஆ, கொண்டு போயிட்டாங்களா? என்ன என்ன சிலை வந்ததா?
ஆ சில தான் போனையில் பாருங்க தெரியும் தானே, நீட்டாக போட்டுருக்குறான் தெரியுது.
புத்த சிலை. ஓ ஆ ஆ
எனக்கு நேரடியாக பார்க்க கொண்டு பெரிய ஆசை.
ஆ
போனால் அந்த பா பார்த்து கொண்டு ஒரு தம்பியை நான் எல்லாம் பிரித்து போட்டேன் ஐயா.
ஆ அப்போ நீங்கள் போகல அப்போ கிட்ட?
இல்லை தம்பி,
சரி சரி. எப்போ முந்தின நாள் வந்தாமா? நேற்று. சரி சரியா சரி, அதான் கேட்போம். நானும் அதான் பார்க்க போகிறோம், அதான் கேட்டுட்டு போவோம் வந்துட்டு.
நான் சொல்கிறேன் பிரிச்சாச்சான் போயிருந்தேன், அது பிரிச்சால் போயிருந்தேன்.
அது எல்லாம் பிரிக்க மாட்டேன், சில இதுகள் இருக்கு. சரி, நான் இப்போ போயிட்டு வாரம்ப்பா, வாரம் நின்றா சந்திப்போம்.
சரி ஐயா, சரி பார்த்துக்கொள்ளும்.
சரி, ஓகேயா? ஓகே, போய் நாங்கள் பார்ப்போம்.
ம் ம்.
இப்போ நான் சரியா கடற்கரை கிட்ட போய் கொண்டிருக்கிறேன். பார்ப்போம், அங்கே நேரடியாக போய் பார்ப்போம். அதை வந்து பிரிச்சுட்டாங்களாமன்னு சொல்கிறாங்க, உண்மையாக தெரியல. நேராக போய் பார்ப்போம். நான் கதைக்கிறது விளங்குதோ தெரியாது, ஏனெண்டா காத்தா இருக்குமென்று நினைக்கிறேன். கிட்ட போய் பார்ப்போம் அங்கே என்ன நிலைமை இருக்குதுன்றது. பிரபல யூடியூபர்கள்
போங்க போங்க போங்க
எங்க போவ எங்க போவ? நீங்க போட்டான்னா போடாட்டி என்ன, இதுக்குள்ளே போகணும்.
போங்க. எப்படி இங்க அதால வந்து அந்த போய் வருதானே
இல்லை, இதால போகலாம், இதால
ஆ,
தேசிய நிறைய பேர் நிற்கிறான், யூடியூப்ல நிறைய பேர்
போகலாம்.
இது
நிற்கிறான்.
இதால போனீங்கன்னா தான் மோட்டர் சைக்கிள் போகலாம்.
பாதம் கொஞ்சம்
அதால போனால்
எல்லாரும் பாஞ்சு விழுந்து வந்துடுவாங்களே. அம்மா இதெல்லாம் வரும். இப்போ நேரடியாக தான் நிற்குது, லைவ்லாம் நிற்குது ரெக்கார்டிங்கில். இடத்த இடத்த சொல்லுங்க யூடியூபர் Jaffna ரஜித்.
இப்ப இல்ல, நீங்க எங்களை விட்டுட்டு வர்றது, நாங்க உங்களை விட்டுட்டு வர்றது கண்டிப்பா மக்களுக்கு இதையும் தெரியப்படுத்தணும்.
சரி, அது பிரச்சனை இல்லை. ம், சொல்லுங்க.
இதால போங்க. ஏன்னு சொன்னா உங்களுக்கு வந்து நாகர் கோயில், இது பிள்ளையார் கோயில், நாகர் கோயில் முன்னுக்கு இருக்கு.
சரியா? இப்போ இது இது எந்த எந்த இடத்து? நாகர்கோவில் சரியா? பிள்ளையார் கோயில். ஆ
இப்ப ஏன்னு சொன்னா நான் உனக்கு உள்ள சொல்லணும், உண்மையை சொல்லணும்.
ஆ
அதனால வந்து இந்த வழிகாட்டி விடுறது ஒரு கதை ஒன்று படிச்சிருக்கேன். இந்த பாதையால போகாதீங்க, கன்னி வெடி இருக்கு, இந்த பாதையால போங்க.
ஓ ஆ கன்னிபடி. இது நல்லபடி இருக்குது.
இந்த பாதையால அப்பதான் நீங்க புதஞ்சு வைப்பீங்க.
இது நல்லபடி.
நேரம் போங்க, இதுக்குள்ள இல்லை.
என்ன புதையாத இது? சரி வாரணா. என்னப்பா அதால அப்ப அதால விடணும்.
நாகர்கோயிலுக்கு படையெடுக்கும். அண்ணா வணக்கம் அண்ணா, எப்படி சுவங்கள்?
வணக்கம் வணக்கம். இருக்கிறேன்.
எங்க என்ன எடுத்துட்டீங்களா? எல்லாம் எல்லாம் பிரிச்சு எறிஞ்சிட்டாங்களா?
அவங்க பிரிச்சு போட்டாங்க.
வேணா சரி, அதான் நாங்களும் ஒரு பிரிப்போம் கொண்டுதான்.
ஓ இல்லை, ஒரு போய் பாருங்க. ஓகே.
சரியா, ஓகே அண்ணா, ஓகே. என்ன எல்லாம் பிரிச்சாச்சா? என்ன நிலைமை? என்ன என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லுங்க. வாங்க, வேற இடத்த வாருங்க.
நீங்க அதுல போனா என்ன பார்த்து கப்ப எப்படி போங்க.
ஆக்கள் நிற்கிறாங்களா அதுல?
வாங்க அன்னைக்கு போங்க.
சரி சரி, ஓகே.
சாமான இருக்கு உங்களுக்கு தேசம் இருக்கு எடுக்க போட்டி.
சரி அண்ணா, ஓகேயா. நீங்க எங்க இருந்து வாருங்க?
நான் எழுத மாட்டேன்.
எழுத மாட்டோம். சரி சரியா. நாகர்கோயிலில் சந்தித்த பிரபல யூடியூபர்ஸ்
நல்ல வேலை போடி.
என்ன மாதிரி என்ன எடுத்துட்டீங்களா? என்னது?
எடுத்தாச்சு. நாங்கள் வேலைக்கெல்லாம் உடைச்சிட்டாங்க.
ஆ
கஷ்டப்படுவீங்க. அந்த ரெயின்கோட் கால் கிழிஞ்சு போச்சு.
இதுக்கால போய் வாரதே கஷ்டம். நாங்கள் அந்த பாதையால வந்து நாங்கள் சரியா கஷ்டப்பட்டு.
அதை வந்து
பாருங்க மக்களே, இந்த இடத்தை பாருங்க, எவ்வளோ அழகான இடமா இருக்குதுன்னு சொல்லி. ஆனால் இந்த பாதைகள் தான் கொஞ்சம் கரடு முரடாக இருக்குது போகிறதுக்கு. பார்ப்போம், கிட்ட போய் பார்ப்போம் எப்படி இருக்குதுன்றது. பாருங்க, இதுக்கால போகிறோண்டே தெரியாமல் இருக்குது. கொஞ்சம் பாதைகள் எல்லாம் மோசமாக தான் இருக்குது பாருங்க. இறங்கி ஏறன்ற நினைக்கக்குள்ளேயே பொறுத்து போகுது.
பாத்தீங்களா, இப்ப நான் தண்ணிக்குள்ள தான் போய் கொண்டிருக்கிறேன். கடற்கரைக்கு வந்துட்டேன். பாத்தீங்களா, வேற லெவல்ல இருக்கு கடலா. ரைட், ஒரு மாதிரி வந்தாச்சு கடற்கரைக்கு. பாருங்க, இந்த போத்துல தான் அதில் வைக்கணும், வச்சுட்டு போகணும். மூட்டை வைக்க இதைத்தான் வைக்கணும். ரைட், நாங்கள் இப்போ கடற்கரைக்கு வந்துட்டோம். பயங்கரமா காற்று அடிக்குது. பாத்தீங்களா எப்படி காற்று அடிக்குதாண்டு. முன்னுக்கு வந்து கடலை பாருங்க. அதை விட பாருங்க, இது வந்து அந்த கடற்கரையில இருக்கிற அந்த அடம்பன் கொடியும் திரண்டால் மிடுக்குன்னு சொல்லி நான் பாருங்க. இதான் இந்த அடம்பன் கொடி என்று சொல்லி கேள்விப்பட்டேன் நான். பாருங்க எவ்வளவு அழகா இருக்குதுன்னு சொல்லி அடம்பன் கொடி. இதுலதான் அந்த படகு கிடக்கு. இதெல்லாம் பிரிச்சுட்டாங்க பாருங்க, ஃபுல்லாவே பிரிச்சுட்டாங்க. ஆக்கள் நின்று சாப்பிடுவான்னு இருக்காங்க பாருங்க. பாருங்க எப்படி இருக்குதுன்ட்டு பாருங்க மக்களே. இதுதான் அந்த இது வந்து பாருங்க, அந்த வந்த மர்ம படகுன்றது இதுதான். வந்து அந்த போட் வந்து கிட்டத்தட்ட வந்து இது வந்து வீடு மாதிரி இருந்ததாம் பாருங்க. இப்ப வந்து இதெல்லாம் வந்து பிரிச்சுட்டு போல இருக்குது. அந்த காவியல் அதுகள் இதெல்லாம் இருக்குது நிறைய பாருங்க. பெரும்பாலும் வந்து இந்த மூங்கிலால தான் வந்து அதை வந்து செய்து கட்டியிருக்கிறேன் பாருங்க. பாருங்க எப்படி இருக்குதாண்டு.
ஒரு வீடு மாதிரி இருந்தது, இப்போ எல்லாமே விடப்பட்டு கிடக்குது, பிரிஞ்சு கிடக்குது. மற்றது பாருங்க வந்து இதுல தான் இதான் அந்த அவியல்ற அந்த எந்த நாட்டு இதான்னு தெரியல. நான் நினைக்கிறேன் வந்து தாய்வான் இல்லையாண்டா திபெத் போன்ற நாடுகள்னு தான் நினைக்கிறேன். பட் தெரியல. வந்து சிங்கள எழுத்து மாதிரியும் இருக்குது, மற்ற கேரள எழுத்து மாதிரியும் இருக்குது. பாருங்க எப்படி இருக்குதுண்டு. மற்றது பாருங்க இந்த காவியல் வந்து எப்படி இருக்குதுன்னு பாருங்க. ஃபுல்லாவே பிரிச்சிட்டோம் பாருங்க, வீடு தர மட்டம் ஆயிட்டுது. இதுல பாருங்க வந்து சின்ன ஒரு இது ஒன்று கிடக்குது. இது என்னன்னு தெரியல பாருங்க. பாருங்க எப்படி இருக்குதுண்டு. நான் நினைக்கிறேன் அந்த கோன் மாதிரி இருக்குது. மற்ற பாருங்க இதான் அந்த மேல இருந்த அந்த கூரை பாத்தீங்களா, கூரை எப்படி இருக்குதுண்டு எல்லாம் கலட்டி கொண்டு நிற்கிறோம். இதுதான் தற்போது இருக்கிற நிலைமைகள். ஃபுல்லா பலகைகள் நானா நல்லதான் அடிச்சிருக்கிறேன் பாருங்க. உண்மையிலே இது ஒரு எந்த நாட்டுல எப்படி இருந்து வந்ததுன்னு சொல்லி சத்தியமா தெரியல. பாருங்க எப்படி இருக்குதாண்டு பாருங்க. இதுல நிறைய இதுகள் கிடக்குது, தடயங்கள். இதை பாருங்க. மற்ற இதெல்லாம் காவி அதெல்லாம் கிடக்குது. மற்றது பாருங்க இதுல கரை ஒதுங்கி இருக்குது. நிறைய விஷயங்கள் பாத்தீங்களா மக்களே. உண்மையிலே வந்து பயங்கரமா காத்தடிக்குது வந்து. இந்த இப்ப நீங்க இதுல பின்ன பார்த்து கொண்டிருக்கிற அந்த இடம் தான் வந்து நான் நாகர்கோவில் கடற்கரையில் அணிக்கிறேன் வந்து. இந்த இடத்துல இதுல தான் அந்த போட் வந்து அதாவது ஒரு வீடு மாதிரியான ஒரு மர்ம படம் கொண்டு வந்து ஒதுங்கி இருக்குது.
அதுல ஆட்கள் வந்ததா வரலையான்ற விஷயம் தெரியாது. ஆனால் இந்த படகு வந்திருக்குது, அது ஆட்கள் வந்து எங்க போனோன்ற விஷயங்கள்லாம் வடிவா தெரியல. பொறுத்தும் தான் பார்க்க வேணும். மற்றது உண்மையிலே இந்த கடல் அனர்த்தம் காரணமாக வந்து பல்வேறுபட்ட இடங்களிலிருந்து வந்து நிறைய பேர் வந்து இடம்பெயர்ந்து இல்லாட்டி சில பாதம் மாறி வந்து கடல் அனர்த்தம் காரணமாக கரையொதுங்குகிறார்கள். அதே மாதிரி தான் வந்து இந்த நாகர்கோயில் கடல்லையும் வந்து ஒதுங்கி இருக்கணும். இதுல வந்து வேற படங்கள் இருந்தால் வந்து நான் இதை இணைச்சு விடலாம். இல்லாட்டி வேற வேற வீடியோக்கள் முதல் நல்ல நிலையில இருக்க நேரம் இருந்த வீடியோக்கள் இருந்தாலும் இணைச்சு விடலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள், பார்ப்போம் ஏனைய விஷயங்கள் வேற என்ன இருக்குன்றதையும் பார்ப்போம். பாருங்க, பச்சை தாரங்கள் இதுதான் இந்த காவி என்று சொல்றது. பாத்தீங்களா? நல்ல வெயிட்டாக தான் இருக்குது. இங்க பாருங்களேன் அப்படி இருக்குது. அதெல்லாம் மூங்கில்கள் இருக்குது, தேங்காய் எல்லாம் கிடக்குது. இங்கே ஸ்டூல் மாதிரி ஒன்று கிடக்குது. மற்ற இதுல வந்து ஒரு கொடியை பார்த்தீங்களா? இதுல கொடி ஒன்று கிடக்குது. இது வந்து எந்த நாட்டு கொடின்னு சொல்லுங்க பார்ப்போம். இதுல பாக்குற யாரும் கமெண்ட் பண்ணுங்க, இது வந்து எந்த நாட்டு கொடியண்டு. பாத்தீங்களா? இந்த கொடி தான் இந்த ப படகுல இந்த போட்ல இருந்திருக்குது. தற்போது வந்து எல்லாம் பிரிபட்டு இருக்கிறதால வந்து வடிவம் ஒன்றும் தெரியல. பாத்தீங்களா அந்த கொடியை அப்படி இருக்குதாண்டு பாருங்கள். அவைகள்ட்ட கேட்டு நான் வந்து அவைய வந்து கதைக்கிறது கொஞ்சம் பயப்படினா என்னடா அதில் வந்து பொலிசிட்ட வந்து இதை பாரம் கொடுத்துட்டோமா, அதால் வந்து தாங்கள் வந்து இதில் போட்டி கொடுக்கலாம்னு சொல்லிச்சுன்னா. உண்மையில பாருங்க இந்த கடற்கரையை வந்து கடற்கரை வந்து கொஞ்சம் மற்ற நிறைய அந்த கடற்கரையில வந்து நிறைய போத்தல்கள் எல்லாம் நிறைய ஒதுங்கி இருக்குது. வேற கடற்கரைகளுக்கு நான் போயிருக்கேன் வந்து அதே மாதிரி இல்லை, இதே மாதிரி இல்லை. அந்த கடற்கரையில கொஞ்சம் நீட்டா இருந்தது. இந்த கடற்கரையில வந்து நிறைய போத்தல்கள், கஞ்சல்கள், மரங்கள்னு சொல்லி நிறைய வந்து கரை ஒதுங்கி இருக்குது.
நான் நினைக்கிறேன் இந்த கடல் அடியால தான் அப்படி நடந்திருக்குமென்று தான் நினைக்கிறேன். வேற என்ன உறவுகளை இத்துடன் இந்த காணொலியை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் இன்னொரு காணொலியோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.